ஹலோ காய்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கம் போல் முந்திரி தோப்பு தாங்க வந்திருக்கோம். ஸோ இன்னும் அந்த சீசன் முடியல நம்ம சைடு வந்துட்டு. இன்னும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நாள் ஏழு நாள் தான் இருக்கும் சீசனு. எங்கள் இதில் இந்த இப்போ தான் ஒவ்வொரு மரம் பூ பூக்குது, ஒவ்வொரு மரம் சி பூத்து சீசன் முடிகிற மாதிரி வருது ஒவ்வொரு பழம். நான் வந்துட்டு இப்போ மேலோட்டமாக இருக்கிற அந்த கீழே விழுந்துருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் எடுக்க வந்திருக்கேன். ஏன்னா நம் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், நம்ம இதில் வேலி இல்லை. நம்ம வரலைன்னா ஆறு நாள் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம எவ்வளோ எடுக்கணுமோ எடுத்துடணும். எடுத்தால் நம்ம எஃபோர்ட் போட்டால் தான் நம்ம இதை பாதுகாக்க முடியும். இல்லைன்னா அடுத்தவங்க ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதை பாருங்களேன், ஆப்பிள் மாதிரியே இருக்கும். அதனால் இன்றைக்கி காலையில் வெள்ளனவே வந்துட்டேன். வந்துட்டு பார்த்தீங்களா அதை ஆப்பிள் பழம் எப்படி இருக்குமோ அதே பண்ணியிருக்கா. இது இப்படி தான் சைஸ் இதுக்கு, அவ்வளோதான். இதுக்கு மேலே வளராது. இதுதான் சைஸ் இதோட, இந்த பழத்தோட தன்மை இதுதான், சைஸே அவ்வளோதான். இது ஆப்பிள் பழம். இது வந்து காஷ்மீர் ஆப்பிள் நம்ம பேர் வச்சுக்க வேண்டியதான் இனிமேல். நம்ம வராதனால நிறையா விழுந்து கிடக்கு. போன டைம் வரப்போ நானும் அம்மா வீட்டில் அண்ணி வந்திருந்தாங்க. மூணு பேர் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு இருக்கிறத எடுத்துகிட்டு போனோம். இன்றைக்கி நான் மட்டும் வந்திருக்கேன் காலையில். அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை யாருக்கும் வீட்டில். அதனால் இன்றைக்கி நான் மட்டும் வந்து இருக்கிறத எடுத்துகிட்டு போகலான்னு வந்திருக்கேன். அன்றைக்கி நம்ம வெட்டின மரத்தை பக்கம் போய் பார்ப்போம், அங்கே இருக்கும். இந்த இதுலலாம் மஞ்சள் பழம் கிடக்கு. லைவ் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன் இனிமேல் வீடியோவில். லைவு எனக்கு வந்துட்டு ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. லைவ் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கேன். உங்களோட கருத்து கணிப்புகளை சொன்னீங்கன்னா நான் ஆரம்பிச்சிருவேன். அன்றைக்கி க்ளீன் பண்ணதுக்கு அதிகமாக எடுக்க தோதாக இருக்குது பாருங்களேன். போனோமா இருந்தால் இந்த மாதிரி கீழே விழுந்து எடுக்கிற எடுத்துடலாம் ஈஸியாக. ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள், லைவ் போடலாமா வேணாமான்னு. நீங்கள் சொன்னீங்கன்னா நான் லைவ் போட ஆரம்பிச்சிடுவேன் வீடியோவை. ஓ இன்றைக்கி பெருசாக வந்து எனக்கு எதுவும் பதிவு இல்லை. ஸோ உங்களுக்கு தெரியப்படுத்தலாம்னு சொல்லிட்டு தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் லைவ் போடலாம், நம்ம பண்ணுறதை லைவாகவே காட்டலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு. இதெல்லாம் இன்றைக்கி வெட்டி போட்டதில் வந்து பழுத்திருக்கு. இது வந்து ஆக்சுவலாக காய் தான், பழம் கிடையாது. வெயிலுக்கு வெம்பி அப்படியே பழுத்திருக்கும் போல். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் மக்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். முந்திரி பழத்தோடு விடைபெறுவோம்.